தலைவருக்காக Anirudh வந்து வேறு விதமாக பண்ணுவார். தலைவர் மொத்தம் ஒரு 20 செகண்ட் தான் வந்திருப்பார். 20 செகண்ட் வந்ததுக்கே சும்மா அதிருது இல்லை அந்த மாதிரி இருக்குது. பேன் இந்தியான்னு என்னன்னு தெரியாதுக்கு முன்னாடி பேன் இந்தியா மூவியை கொண்டு வந்து ரஜினி சார் தான். படையப்பா படம்லாம் பார்த்தீங்கன்னா 100 நாள் ஆந்திராலே ஓடி இருக்கு. தலைவர் ஆன்ஸ்கிரீனில் வந்தால் போதும், அவர் கையை தூக்குனா போதும். அதாவது ரஜினி சாருக்கெல்லாம் இனிமேல் படம் ஓடாது அப்படின்னு சொன்ன டைமில் அவர் சொன்னார். ஆனால் அந்த மாதிரி சொல்கிறதுக்கெல்லாம் எந்த ஒரு ஹீரோக்கும் கட்ஸ் வேணும். நான் யானை இல்லை குதிரை, யானை உளுந்தா எந்திரிக்க நேரமாகும், குதிரை உளுந்தா டக்குன்னு எந்திரிக்காரு.
வணக்கம்.
வணக்கம்.
சூப்பர் ஸ்டாருடைய 50 ஆண்டு கால திரைப்பயணத்தை ஒட்டி நிறைய சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸை நம்ம மீட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் நேற்று கூலி படத்தோட ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆகிருக்கு, chikitu vibe அப்படின்ற அந்த சாங்கு. அதுலேருந்தே நம்ம பேசலாம். எப்படி இருந்துச்சு பார்த்தீங்களா?
ஓகே. பாட்டு நல்லா வைபாக இருந்தது. தலைவர் பாட்டுனாலே வைப்பு தான். அதுவும் Anirudh தலைவர் காம்போன்னு சொல்லவே வேண்டாம். தலைவருக்காக Anirudh வந்து வேறு விதமாக பண்ணுவார். பாட்டு ஃபஸ்ட்டு கேட்கும் போது நிறைய பேர் சொன்னாங்க, இன்ஸ்டாவில் எல்லாம் சொன்னாங்க, என்ன தலைவரை காட்டவே இல்லை, பாட்டு ஒரு வைப் இல்லை அப்படின்னு. ஆனால் கேட்க கேட்க தான் இன்னும் இப்போ வரும்போது கூட கேட்டுட்டு தான் வந்தேன் அந்த பாட்டை ஹெட்செட்டில் கூட கேட்க கேட்க தான் வைப்பாக இருக்குது. தலைவர் மொத்தம் ஒரு 20 செகண்ட் தான் வந்திருப்பார். 20 செகண்ட் வந்ததுக்கே சும்மா அதிருது இல்லை அந்த மாதிரி இருக்குது. அப்போ பாட்டு ஃபுல்லாக வந்தால் தான் தேட்டர் எப்படி இருக்குன்னு நீங்களே கொஞ்சம் நினச்சி பார்த்துக்குங்க.
தலைவரோட பர்ஃபார்மன்ஸ் ஒவ்வொரு படத்துலையுமே நம்ம ஆச்சரியப்பட்டு பார்க்க வைக்கிற மாதிரி தான் இருக்கும். இதில் ஒரு சின்ன டான்ஸ் மூமெண்ட் தான் பண்ணுறாரு, அதுவே பயங்கரமாக இருக்கே. அது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு பார்க்குறது?
அவர் 70 வயசில் இது பண்ணுறது பெரிய விஷயங்க. 70 வயசில் ஒருத்தர் எந்திரிச்சு நடப்பார், நம்மளாம் எந்திரிச்சு நடப்போமா என்னென்னு கூட சொல்கிறது சந்தேகம். ஆனால் அவர் 70 வயசில் டான்ஸ் ஆடுறாரு, ஃபைட் பண்ணுறாரு, எல்லாமே. அது என்ன சொல்கிறது, என்னை வாழ வைத்த தெய்வங்களான அப்படின்னு தமிழக மக்களே அப்படின்னா, ரசிகர்கள் என்ன கூட சொல்ல தமிழக மக்களேன்னு தான் சொல்கிறாரு. ஏன்னா ஒரு சில பேர் சொல்லிடுவாங்க ரசிகர்களே அப்படின்னு சொல்லிடுவாங்க. ரசிகர்கள்னா எங்களை மட்டும் தான் குறிக்கும். தமிழக மக்களே அப்படின்னு சொல்லும்போது ஒட்டுமொத்த பேரையும் குறிக்கிறதுனால அவர் எங்களுக்காக தான் பண்ணுறாரு. ஏன்னா அவர் வந்து இந்த வயசில் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். அவர் ரெஸ்ட் எடுக்க இனிமேல் பணம் சம்பாதிக்கணுன்ற அவசியம் இல்லை. ஆனால் இப்போவும் அவர் வந்து படம் நடிக்கிறாரு, இது பண்ணுறாருன்னா எங்களுக்காக தான் நடிக்கிறாரு. படையப்பா படம் வந்த டைமில் எனக்கு ஒரு 17 வயசு இருக்கும். படையப்பா படம் வந்த டைமில் அவர் சொன்னார், இனிமேல் நடிக்கவே மாட்டேன், நான் வந்து ஆன்மீகத்தை நோக்கி போக போகிறேன் அப்படின்னு. அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து நம்ம ரசிகர் மன்றத்தில் இந்த பழனி பாஷான தலைமையிலலாம் உண்ணாவிரதம் நடந்துச்சான். ஏன்னா எங்களுக்காக தான் அவர் நடிக்க ஆரம்பித்தார் திரும்பவும். அதே மாதிரி 2010ன்னு நினைக்கிறேன். 2010 வந்து அவர் உடம்பு சரியில்லாமல் போய் ஹாஸ்பிட்டலில் போய் மறுபிறவியே திரும்ப வந்தார். அப்படி வந்தபோது கூட டாக்டர்ஸ் சொன்னாங்க, நீங்கள் வந்து உங்கள் அவரே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் உள்ள விஷயத்தில் ஏதாவது ஒன்று கவனம் செலுத்தினா உங்கள் உடம்பு அந்த இது வந்து கொஞ்சம் மாறும் அப்படின்னு சொன்னோன்னா அவர் வந்து நமக்கு தெரிஞ்ச விஷயம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு படம் நடிக்க வந்தார். அப்படி நடிச்சிருந்தா கூட ஒரு படம் ரெண்டு படத்தோடு அவர் உடம்பு சரியாச்சுப்பா போய் ரெஸ்ட் எடுத்துருக்கலாம். திரும்ப திரும்ப அவர் வந்து எங்களுக்காக தான் நடிக்க வராரு. அதனால் அவர் 70 வயசில் இது பண்ணுறது பெரிய விஷயம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
லிரிக்ஸ் எல்லாம் எப்படி இருந்தது? இதுக்கு முன்னாடி ஜெயிலரில் வந்த பாட்டெல்லாம் ஃபேன்ஸ் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுற ஒரு சாங்காக இருந்துச்சு. இப்போ இதில் இருந்து லிரிக்ஸ்லாம் எப்படி இருக்குது?
இந்த பாட்டுல லிரிக்ஸ் வேறு விதமாக தானே இருக்குது.
இந்த பாட்டில் நீங்கள் லிரிக்ஸ் கேட்டிருப்பீங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க, எல்லா ஊர்லேயும் என்ன கேட்டுப்பார், நான் தான்டா பாஸு அப்படின்லாம் வரதெல்லாம் ரஜினி ஃபேன்ஸுக்கு ஒரு ட்ரீட் மாதிரி தான் இருக்குது அந்த லிரிக்ஸ்லாம். ஏன்னா அவர் தான் பாஸு அப்படின்னு சொல்லும்போது, அதாவது தமிழ் ஃபீல்டில் என்னை விட்டால் வேறு யாரும் இல்லை அப்படின்றத சொல்கிற மாதிரி தான் அந்த லிரிக்ஸ்லாம் இருக்குது. எல்லா ஊர்லேயும் கேட்டுப்பார் அப்படின்னா பேன் இந்தியா ஹீரோனா அவர் தான். இன்னைக்கு சொல்கிறாங்க பேன் இந்தியா, அதாவது ரஜினியை சொல்கிறாங்க, அவர் மோகன்லால் நடிக்க வச்சிட்டாரு, சிவராஜ்குமார் கொண்டு வந்துட்டார் கர்நாடகாவிலேருந்து அப்படின்றாங்க. ஆனால் பேன் இந்தியான்னு என்னன்னு தெரியாதுக்கு முன்னாடி பேன் இந்தியா மூவியை கொண்டு வந்து ரஜினி சார் தான். படையப்பா படம்லாம் பார்த்தீங்கன்னா 100 நாள் ஆந்திராலே ஓடி இருக்கு. நரசிம்மான்ற பேரில் தமிழில் தான் ஓடி இருக்கு. 100 நாள் ஓடி இருக்கு அந்த படம். அந்த மாதிரி ரெக்கார்டில் யாருமே பண்ணது கிடையாது. ஆனால் பேன் இந்தியா மூவின்னு ஒன்று கொண்டு வந்து எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் கூட பேன் இந்தியா மூவி கிடையாது. பேன் இந்தியா மூவியோடைய வேர்ல்டு லெவலில் முத முதல்ல தமிழ் மூவியை கொண்டு போனது ரஜினி சார் தான். ஜப்பானில் நாடாளுமன்றத்தில் பேசுகிற அளவுக்கு, அதாவது ஜப்பான் நாடாளுமன்றத்தில் போய் மன்மோகன் சிங்கோட ஃபீல்டுன்னு பீரியடுன்னு நினைக்கிறேன், அந்த டைமில் வந்து ஜப்பான் லெவலில் பேச ஆரம்பித்தாங்கன்னா அது ரஜினி சார் வச்சு தான். அதனால் லிரிக்ஸ்லாம் வேறு விதமாக இருக்குது. லிரிக்ஸ்லாம் ரஜினி ஃபேன்ஸுக்கு ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஒரு சில பேர் சொல்லுவாங்க அப்படி இருக்கு இப்படி இருக்கு, அதனால் குலைக்காத நாய் இல்லை, குறை சொல்லாத வாய் இல்லை, இது ரெண்டும் இல்லாத ஊரும் இல்லை அப்படின்னு தலைவரே சொல்லிட்டு போயிட்டார். அதனால் சொல்கிறவங்க சொல்ல தான் செய்வாங்க. ஆனால் நான் எங்களை பொறுத்த மட்டும் தலைவர் ஆன்ஸ்கிரீனில் வந்தால் போதும், அவர் கையை தூக்குனா போதும், அந்த மாதிரி தான் நாங்கள் பார்ப்போம்.
நீங்கள் எப்போ முதல் முறையாக அவருடைய ரசிகனாக தேட்டரில் போய் படம் பார்த்தீங்க? எப்போலேருந்து அவரை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்க?
அதாவது எனக்கு வந்து அவர் இவர் தான் ரஜினி சார்னு எனக்கு தெரியாது. அதாவது அவர் நேம் வந்து ரஜினின்னு எனக்கு தெரியாது. எனக்கு ஒரு 3 வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். 1986. ஒரு சில பேர் கமெண்ட் வந்து கேட்டுருவாங்க, எப்படா உனக்கு 3 வயசுல 86 வயசு 86 வயசுல வந்து பார்த்தேன்னு. அதை இப்போ பார்த்தது தான் தெரியும். அப்போ மாவீரன் படம் ரிலீஸ் ஆயிருந்தது ஒரு தீபாவளிக்குன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து என்னோட சித்தப்பானா என்னோட ரிலேட்டிவ்ல திருச்சியில் இருக்காங்க. அப்போ நாங்கள் திருச்சியில் இருந்தோம். அவர் வந்து அவர் பேர் ரஜினி ரங்கா தான். அவர் வந்து என்னை மாவீரன் படத்துக்கு கூட்டிகிட்டு போகிறார். அப்போ பார்க்கும்போது இவர் தலையை இப்படி சீக்கிறோம் அப்படி திரும்பவும் வைக்கிறதும் அந்த வயசில் பார்க்கும்போது அதை பார்த்துட்டு வந்து வீட்டில் பண்ணுறது அப்படி இப்போ பார்த்து, அதுக்கப்புறம் வேலைக்காரன் படம் வந்தது, அந்த படம் பார்க்க ஆரம்பிச்சது. அப்புறம் ராஜாதி ராஜா அப்படியே பார்த்து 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 சரி, அப்புறம் ஓ இவர் பேர் என்ன, இவர் பேர் தான் ரஜினி, ஓ இவர் தான் எனக்கு தமிழ் படம் நடிக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுட்டு அப்புறம் படம் அப்படி பார்க்க ஆரம்பிச்சு அப்படியே ரசிக்க ஆரம்பிச்சது. ஒரு ஸ்டேஜ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய மோட்டிவேஷன், அவர் பேசுகிற ஒரு ஸ்பீச்சும் ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனோன்னா, நான் வந்து எலக்ட்ரிஷியனாக தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய கை ஒடிஞ்சு போச்சு. கை ஒடிஞ்சது என்னென்னா, ஏன் நாங்கள் எங்கள் ஊரில் இருக்க கன்னியாகுமரியில் இருக்கிறனால நாட்டு மருந்து வைத்தியம் தான் பார்ப்போம். அப்படி நாட்டு மருந்து வைத்தியம் பார்க்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க, கையை வந்து நாஸ்தி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் திரும்ப சென்னைக்கு வரும்போது டாக்டர்ஸ் பார்த்துட்டு திட்டினாங்க. எல்லாரும் சொல்லிட்டாங்க கையே வராதுன்ட்டாங்க.
கடைசியில் கை வராத நிலைமைக்கு தான் இருந்தது. இப்போ கொஞ்சம் க்யூர் ஆயிருக்கு, பரவாயில்ல. பர்ஃபெக்ட்னு சொல்ல முடியாது, க்யூர் ஆயிருக்கு. அப்போ எனக்கு இருந்த ஒரே ஒரு மோட்டிவேஷன் எங்கள் தலைவர் தான். அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை தான், 2 கையும் 2 காலும் போனான்னு காலின்றவன் பொழைச்சிப்பான் சார் அப்படி. அதை தான் நான் ரிங்டோனாக வச்சுருந்தேன். அதே மாதிரி பார்த்தேன், யாருமே இது பண்ணல. நானும் திரும்ப வேலைக்கு போக ஆரம்பித்தேன். அந்த கையை வச்சு தான் வேலைக்கு போக ஆரம்பித்தேன். இன்றைக்கி அந்த கையை வச்சு தான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். அதாவது மோட்டிவேஷன், அவர் ஒரு மோட்டிவேஷன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சொல்லும்போது ஆன்மீகத்தில் அவர் எங்களுக்கு ஒரு குருன்னே சொல்லலாம். நான்லாம் இது வரைக்கும் ராகவேந்திராவை தான் கும்பிடுவேன். எங்கள் வீட்டில் எல்லா கோயிலும் போவோம், நான் கோயில் போவோம், எல்லா கோயிலுக்கும் போவோம். ஆனால் என்ன நமக்கு இஷ்ட தெய்வம்னு சொல்கிறது வந்து ராகவேந்திரா. எங்கள் வீட்டில் என்ன பார்த்துட்டு தான் இப்போ என்ன பண்ணிட்டாங்க எல்லாருமே, என்னோடய வீடுலையும் சரி, என்னோடய ரிலேட்டிவ் வீட்லேயும் சரி. இப்போது லாஸ்ட் மந்த்து கூட மந்திராலயம் போயிட்டு வந்தோம். என்னென்னா நான் வந்து வருஷம் வருஷத்தில் ஒரு 2 தடவை 3 தடவை போயிடுவேன். ஒரு நேரம் அங்கேயே போய் ஸ்டே பண்ணுவேன். ஒரு 10 நாள்லாம் ஸ்டே பண்ணியிருப்பேன். ஸ்டே பண்ணி மெடிடேஷன் பண்ணிவிட்டு அப்படி இருந்துட்டு வருவேன். அதுதான் அதுக்கெல்லாம் ஒரு குருவாக இருந்தது அவர் தான். ஏன்னா ஆன்மீக வழியில் போனோன்னா நமக்கு ஒரு தவறான சிந்தனைகள் வராது. ஏன்னா தலைவர் அதுவும் மோட்டிவேஷன் ஸ்பீச்சில் சொல்லியிருக்காரு, நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கக்கூடாது, கெட்ட எண்ணங்கள் இருக்கக்கூடாது, கெட்ட இது இருக்கக்கூடாது. அதெல்லாம் மைண்ட்லேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றுறதுக்கு நம்ம மெடிடேஷன் வேணும், மெடிடேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோம். இதை ஒன்று இதெல்லாம் சொல்றதை பார்த்தா அவர் சங்கின்னு சொல்லுவாங்க. சங்கின்னா அவர் ஹிந்து தான் சப்போர்ட். ஏன்னா எல்லா மதத்துலேயும் மெடிடேஷன் இருக்குது, ஹிந்து மதத்தில் மட்டும் கிடையாது. ஏன் கிறிஸ்டின்ஸ் போய் சர்ச்சில் போய் ப்ரேயர் பண்ணுறாங்க, மசூதியில் போனால் அவங்களும் அவங்களுக்குள்ள மெடிடேஷன் பண்ணுவாங்க. அது மாதிரி மெடிடேஷன்றது எல்லாருக்குமே பொது தான். கடவுள்ன்றது ஒருத்தர் தான், நம்ம தான் பிரித்து பிரித்து வச்சுக்கிறோம். அதனால் அதுலேயும் அவர் எனக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்ல அது மாதிரி அவர் அதான் மெயினாக சொல்ல போனால் மோட்டிவேஷன். அவர் சொல்கிறது, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னா, ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஒரு விரக்தி மாதிரி வந்துச்சுன்னா, உடனே தலைவர் ஒரு மோட்டிவேஷன் டைலாக் தான் கேட்பேன். உட்காந்து அவரோட வீடியோஸ், மோட்டிவேஷன் ஸ்பீச் என்னெல்லாம் ஸ்பீச் கொடுத்துருக்காரோ அதெல்லாம் இப்போ உட்காந்து பார்ப்பேன். ஆ சரி, தலைவருக்கு சொல்கிறார் மேடம். ஏன்னா அவரும் நான் கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வந்தவர். அவர் வந்து எடுத்தோன்னு சூப்பர் ஸ்டார் ஆகலை, எடுத்தோன்னே இவ்வளோ பெரிய இடத்துக்கு வரல. அவரும் 2000 3000 சம்பளத்துக்கு வந்து சின்ன சின்ன ரோல் பண்ணி வில்லனாக வந்து ஹீரோவாக வந்து இன்றைக்கி 50 வருஷத்தில் அசைக்க முடியாத ஹீரோவாக இருக்கார். அது எந்த ஒரு ஹீரோனாலையும் அது சாத்தியமே கிடையாது. ரஜினி ஒருவர்னால இதுக்கு முன்னாடி வந்த தியாகராஜா பாகவதராக இருக்கட்டும், எம்ஜிஆர் சாராக இருக்கட்டும், சிவாஜி சாராக இருக்கட்டும், யாருமே 50 வருஷம் வரைக்கும் நடிக்கல. கமல் சார் நடிச்சிட்டு இருக்காங்க, அவர் சின்ன வயசுலேருந்தே நடிச்சிட்டு இருக்காரு. ஆனால் ஒரு ஹீரோவாக இருந்து இன்ன வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதர் ஹீரோஸை கம்பேரிசன் பண்ணி சொல்லக்கூடாது, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். கமல் சார் எடுத்தீங்கன்னா ஒரு இந்தியனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு பெரிய அளவில் ஒரு சக்ஸஸ் படம் சொல்ல முடியாது. ஆனால் ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா 100 கோடி அடித்த முத படமும் தலைவர் படம் தான், 300 கோடி முதல்ல அடித்த படமும் தலைவர் படம் தான், 500 கோடி அடித்த படமும் தலைவர் படம் தான், நாளைக்கு 1000 கோடி அடிக்க போகிற கூலி படமும் தலைவரோட படம் தான். ஏன்னா தலைவர் வந்து கலாநிதி மாறன் சொல்கிறாரு, ரெக்கார்டு மேக்கர் கிடையாது, ரெக்கார்டு பிரேக்கர் கிடையாது, அவர் ரெக்கார்டு மேக்கர். அவர் அடுத்தவங்க ரெக்கார்டை பிரேக் பண்ண மாட்டார், அவரோட ரெக்கார்டு தான் அவர் பிரேக் பண்ணுவார். 300 கோடி அடிச்சோமா அடுத்த படம் 500 கோடி அடிப்போம். அதே மாதிரி உழைச்சி முன்னுக்கு வந்தனால அந்த ஒரு விஷயங்களையும் அது மாதிரி பிடிக்கும். ரெண்டாவது இன்னொரு விஷயம்னு சொல்ல போனோம்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ கருப்பாக இருக்கடா, ஏன்னா நானும் கருப்பாக தான் இருக்கேன், கருப்பாக இருக்க அப்படின்னு. அப்போ சின்ன வயசுலலாம் எனக்கு ஒரு ஃபீலிங்காக ஒரு கில்ட்டியாக இருக்கும், ஐயோ நம்மளை கருப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க, கருப்பாக இருக்க அசிங்கமாக இருக்குது. ஆனால் இப்போ தைரியமாக சொல்லுவேன், போடா என் தலைவனை கருப்பாக தான்டா இருக்கான், அவனை ஊரே வச்சு கொண்டாடுறதுடா, நான் கருப்பாக இருந்தால் என்னடா கேவலம் அப்படின்னு. அது அந்த மாதிரி விஷயங்கள். அதாவது சராசரி மனிதனாக இருக்கிறது. அதாவது நம்ம முன்னாடி சொல்லுவாங்க, நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்கான், எதிர்த்து வீட்டு அந்த மாதிரி இருக்கான், அந்த மாதிரி நம்மள ஒருத்தர் மாதிரி அவர் இருக்கனால அவரை கொஞ்சம் பிடிச்சிருக்கு.
அவருடைய அரசியல் பயணம் அது உங்களுக்குள்ளே எப்படி இருந்துச்சு?
அரசியல் பயணம்னா என்னை பொறுத்த மட்டும் சொல்லணும்னா 2017ன்னு நினைக்கிறேன். 2017 அவர் அரசியல் வரேன்னு சொல்லியிருந்தார். மக்கள் மன்றத்தில் இணைஞ்சிருந்தோம். மக்கள் மன்றத்தில் இணைஞ்சிருந்து அதுக்கப்புறம் முழு நேரமாக ஒர்க் பண்ணோம். மக்கள் மன்றத்தில் இது பண்ணோம். அதுக்கப்புறம் அவர் வேண்டான்னு சொன்னார். மக்கள் மன்றம் வேணான்னு சொன்னார். வேணான்னு சொன்னோன்னே எல்லோரும் அவங்க ஒரு சில பேர் மாற்று கட்சி அவர் சொல்லி தான் போனாங்க. மாற்று கட்சிக்கு நிறைய பேர் போனாங்க. ஒரு சில பேர் வந்து இதே கட்சியில் இருந்து ரஜினி ரசிகராகவே இருப்போம்ப்பா நாங்கள் காலத்துக்கு அப்படி இருப்பாங்க. என்னை பொறுத்த மட்டும் ஒரு சின்ன கருத்து இதுதான். எனக்கு ஒரு 10 வயசு இருக்கும்போது தலைவரோட பிறந்த நாள் நான் கொண்டாடுவேன். ஒரு 10-11 வயசு இருக்கும்போது வீட்டில் பேப்பர் மணி வாங்கி, அது தப்பு தான், ஆனால் அந்த வயசில் எனக்கு தெரியல. வீட்டில் ஸ்கூலில் பேப்பர் மணி கேட்குறாங்கன்னு சொல்லி 10 ரூபா 15 ரூபா வாங்கிட்டு போய் ஆசை சாக்லேட் 25 பைசா தான் இருக்கும். அந்த 25 பைசா சாக்லேட்டுக்கு ஒரு பாக்கெட் ஒரு கவர் வந்து 25 ரூபா. அந்த சாக்லேட்டை வாங்கிட்டு போய் கொடுத்து கொண்டாடணும். பேப்பரில் ஜெராக்ஸ் எடுத்து பஸ்ஸிலலாம் ஒட்டுவோம். நாங்களே எழுதி பேப்பரில் ஃபோட்டோ ஒட்டி ஜெராக்ஸ் ஒட்டி ஃபோட்டோலலாம் ஒட்டுவோம். அப்படிலாம் ஒட்டுற காலத்தில் இவர் நாளைக்கு சிஎம் வருவார், இவரை வச்சு நாங்கள் சம்பாதிக்கலாம், ஒரு போஸ்டிங் வரும் அப்படிலாம் பார்த்து அவரை ரசிக்கலை. அவர் சொன்னார், மாற்று அரசியல் வருவோம் அப்படின்னு சொன்னார். நாங்களும் பின்னாடி போனோம். வேணான்னு சொன்னார், போயிட்டோம். அதாவது சொன்ன மாதிரி ராஜ்யமா இல்லை இமயமான்னு சொன்ன மாதிரி அவர் ஆன்மீக பாதையை கூப்பிட்டாலும் நாங்கள் போவோம், அவர் அரசியல் பாதையை கூப்பிட்டாலும் போவோம். வேண்டான்னா வேண்டான்னு சொல்லுவோம். அதுதான் உண்மையான ரசிகனுக்கு அடையாளம். அதை விட்டுட்டு எங்களையும் நிறைய பேர் வேறு வேறு கட்சிகளை கூப்பிட்டாங்க. ஆனால் நாங்கள் போக எங்களுக்கு விருப்பம் இல்லை. தலைவர் ஒருத்தரோட முடிஞ்சிடுவாங்க. இது வரைக்கும் நான் வந்து இப்போ வரைக்கும் நோட்டாக்கு தான் ஓட்டு போட்டுருக்கேன். தலைவரோட அரசியலுக்கு அப்புறம், அரசியல் வருகை ரத்து ஆனதுக்கப்புறம், அதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன், வேறு வேறு கட்சிகளுக்கு போட்டிருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் நோட்டாக, ஏன்னா எனக்கு விருப்பம் இல்லை. அவரை தவிர வேறு ஒருத்தர் அந்த இடத்துல வச்சு பார்க்குறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் நான் அப்படியே அந்த அரசியல் இருந்த இதுலேருந்து அவர் எப்படி ஒதுங்கிட, இப்போ கேட்டால் அரசியல் பற்றி பேசாதீங்க அப்படின்னு அது மாதிரி அரசியல்ன்றது ஒன்றும் வேண்டாம், நம்ம பாட்டுக்கு நம்ம இருப்போம். நம்மளுடைய கடமை என்ன, ஜனநாயக குடியுரிமை, ஓட்டு போடணும். அது எதுக்கு போட்டாங்கன்னா நோட்டாக போட்டு வரும், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அப்படி போட்டு வந்துடுறோம், அவ்வளோதான்.
ஒரு ரஜினி ரசிகனா உங்களுக்கு என்ன ஒரு அடையாளம்? உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள்லாம் எப்படி உங்களை பார்ப்பாங்க?
நல்லா பார்க்குறவங்களும் இருக்காங்க, சிரித்து கேலி பண்ணுறவங்களும் இருக்காங்க. என்னடா நான் வந்து உடம்பு ஃபுல்லாக டேட்டு போட்டிருக்கேன், என் கையில் போட்டிருக்கேன், காலில் போட்டிருக்கேன், ஒரு 4-5 இடத்துல போட்டிருக்கேன். என்னடா அது யார் உங்கள் அப்பா பேரை குத்தக்கூடாதா, உங்கள் அம்மா பேரை குத்தக்கூடாதா அப்படின்னு.
இந்த காதில் வாங்கி இந்த அதை சொல்லுவார், இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டே இருப்பார்ல. அதே மாதிரி நாங்கள் அந்த மாதிரி கேட்டுருக்கேன். ஒரு சில பேர் பெருமையாகவும் பேசுவாங்க, பாரு அவன் ரஜினிக்காக எவ்வளோ உழைக்கிறான், ரஜினிக்காக ரஜினி ரஜினின்னு மூச்சுக்கு 300 தடவை ரஜினி ரஜினி இருக்கான் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நண்பர்கள்னு பார்த்தீங்கன்னா ரஜினி மன்றம் மூலிமா நிறைய நட்பு வட்டாரம் கிடச்சிது எங்களுக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜப்பான் வரையும் பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி பேசுகிறாங்கன்னு தலைவர் ரசிகர்னு ஒரு மரியாதை கொடுத்து தான் பேசுகிறாங்க. இன்னைக்கு நீங்கள் இன்டர்வியூ எடுக்கிறதுனாலும் ரஜினி ரசிகர் அப்படின்ற ஒரு அந்த அடையாளம் இருக்கிறனால தான், அதாவது என் பேருக்கு முன்னாடி இருக்க என் பேர் பாலா, பாலமுருகன், பாலான்னு சுருக்கி வச்சு கூப்பிடுவாங்க. ரஜினின்ற ஒரு பேர் இருக்கிறனால தான் கூப்பிடுவாங்க. ரஜினி ரசிகர் மன்ற நண்பர்கள் மூலியம் பார்த்தீங்கன்னா சென்னையில் சாதிக் பாஷா அண்ணெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் அவர் முதல்லலாம் பழக்கமே கிடையாது. முகநூல் அதான் ஃபேஸ்புக் மூலியமாக தான் ஃப்ரெண்டானார் அவர். ஃப்ரெண்டாகி அவர் அப்புறம் நம்ம ரஜினி மேலே தீவிரமாக இருக்கோம், அவரும் தீவிரமாக இருக்கனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நானும் கன்னியாகுமரியிலேருந்து ஃபோன் பண்ணேன், என்ன விஷயமா இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் ஃபோன் அடிச்சேன்னா ஃபோன் பண்ணி பதில் சொல்லுவார். ஆனால் தலைவர் எப்போனா எங்கே நான் ஷூட்டிங் போயிருக்காரு, இல்லை நான் ஏர்போர்ட் எப்போனா வருவார், என்ன கேட்டாலும் ஆ தம்பி பாலா கிளம்பி வாப்பா, இந்த மாதிரி வாப்பா, இந்த இடத்துக்கு வாப்பான்னு கரெக்டாக அதே மாதிரி இருக்கும். அதே மாதிரி எந்த நேரத்தில் ஆனால் ஒரு 5 டிக்கெட்டு வேணும்ண்ணா, நான் ஊரில் இருந்துட்டு ஃபோன் பண்ணி சொன்னா கூட ஆனால் ஒரு 5 டிக்கெட்டு வேணும்ண்ணா, நம்ம ஃப்ரெண்டுங்க வருவாங்கண்ணா கொடுங்கனால கொடுப்பாங்க. அது மாதிரி அது பட ரீதியாகவும் சரி, மற்ற மாதிரி எந்த ஒரு ஹெல்ப்பாக இருந்தாலும் சரி, ஒரு சாதிக் பாஷா அண்ணன் மட்டும் சொல்லலை, முதல்ல பழனி பாஷா அண்ணன், அப்புறம் திருச்சியில் ரஜினி மாயான்னு ஒருத்தர் இருக்கார் நம்ம ஃப்ரெண்டு அவர், அப்புறம் ஒவ்வொரு எல்லா மாவட்டத்துலேயும் ஒருத்தவங்க இருக்காங்க முக்கியமானவங்க. இங்கே வந்து ஆரோன் அண்ணன் அவர், அப்புறம் வட சென்னையிலேருந்து சூர்யான்னு ஒருத்தர் இருக்கார் அவர். யாராக இருந்தாலும் நம்ம ஒரு இப்போ நான் ஒரு அடுத்த மாதம் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், அங்கேருந்து கால் மட்டும்தான் பண்ணேன். அன்னைக்கு நான் ஒருக்கா கால் பண்ணேன், இவர் சாதிக் பாஷா அண்ணன் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி சொன்னேன், தம்பி வாப்பா பார்த்துக்கலாம்ப்பா, நான் வந்து ஒரு நாள் ஒரு இது பண்ணி எல்லாம் இது பண்ணிக்கலாம். நம்ம பழனி பாஷா அண்ணனும் அவர் இப்போ சென்னையில் தான் இருக்காருன்னு நினைக்கிறேன், அவருக்கு ஃபோன் பண்ணேன். அவர் வாப்பா பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னாங்க. அது மாதிரி அது வந்து யார் மூலியமாக வந்ததுன்னா தலைவர்ன்ற ஒரு மூலியமாக. அதாவது சொந்தக்காரங்க கூட பத்திரிக்கையில் பேர் போட மாட்டாங்க, பேர் போடணுன்னா யோசிப்பாங்க. அதாவது யார் என்ன ஏது என்ன ஜாதி என்ன மதம் என்ன ஏதுன்னு தெரியாது. நிறைய பேர் என்ன நேரில் கூட பார்த்துருக்க மாட்டாங்க. நேரில் கூட முகநூலில் தான், அதை ஃபேஸ்புக்கில் தான் ஃப்ரெண்டாக இருப்போம், ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்டாக இருப்போம், வாட்ஸ்அப் குரூப்பில் ஃப்ரெண்டாக இருப்போம். பத்திரிக்கையில் பேர் போட்டு கூப்பிடுவாங்க. ரஜினி ரசிகர் அப்படின்ற ஒரு அடையாளம் இருக்கனால தான் அந்த மாதிரி அன்புலாம் எங்கேயுமே கிடைக்காது. நான்லாம் நிறைய கல்யாணத்தில் பார்த்தேன். நானே கேட்பேன், எதுக்கு பத்திரிகையிலலாம் பேர் போட்டு? இல்லைங்க, நம்ம ரசிகருக்குங்க, நீங்கள் நம்ம தலைவரோட ரசிகர், தலைவருக்காக நீங்கள் இது பண்ணுறீங்க, இவ்வளோ பண்ணுறீங்க, அதுக்காக கண்டிப்பாக போடுறோம் அப்படின்னு. அது மாதிரி நல்ல அந்த மாதிரி நட்புகள்லாம் நிறைய நட்புகள் கிடைச்சிருக்கு. எந்த ஒரு
ரஜினி சாரை நேரில் பார்க்குற வாய்ப்பு கிடைச்சதா உங்களுக்கு?
நேராக பார்க்கணுன்னா நான் நிறைய டைம் நேரில் பார்த்துருக்கேன். ஆனால் இது வரைக்கும் ஃபோட்டோ எடுக்கல. அந்த ஒரு வருத்தம் மட்டும்தான் மனசுக்குள்ள இன்னும் இருக்குது. அதாவது நம்ம வர்மா சொல்கிற மாதிரி ஜெயிலரில் சின்ன வயசுலேருந்து ஒரு ஆசை இருக்குது சார், அதுதான் நம்ம லைஃப் டைம் டார்கெட்டுன்னு சொல்கிற மாதிரி அதுதான் நம்ம லைஃப் டைமோட டார்கெட்டு.
உங்ககிட்ட பார்த்தாலே கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்கே, வர்மா மாதிரி தான் இருக்கீங்க.
அது ஏதாவது இருக்கா என்ன அந்த மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்கேன்?
அப்படிலாம் இல்லை. இல்லை இல்லை, அப்படிலாம் கிடையாது.
Okay okay okay.
ம்
ஒவ்வொரு படம் நான் சொல்கிறேன், அந்த படம்னா உங்களுக்கு என்ன மெமரி ஞாபகத்துக்கு வரும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள்.
ம் ஓகே.
பில்லா,
பில்லானா பில்லா வரும்போது நான் பிறக்கல. ஆனால் பில்லான்னா தலைவர் வந்து அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, ஃபீல்ட் அவுட்டுன்னாங்க. நர்வஸ் பிரேக் டவுன் வந்து தலைவர் அவ்வளோதான் ஃபீல்ட் அவுட்டுன்னு சொன்னும்போது அவர் வந்து நடித்து நாட்டுக்குள்ளே எனக்கு ஒரு பேர் உண்டு, எனக்கு இவ்வளோ ஊர் உண்டு அப்படின்னாரு. தலைவர் முதல்ல டபுள் ஆக்ஷனில் நடித்த படம். அந்த படம் ஒரு பெரிய அந்த சில்வர் ஜூப்ளியில் ஒரு இண்டஸ்ட்ரியல் கிட்ட அமைஞ்ச படம் தலைவருக்கு.
வள்ளி,
வள்ளி படம் தலைவரோட சொந்த படம். டேரக்டர் வந்து நம்ம ரஜினி சாரோட ஃப்ரெண்டு அவர் டேரக்டர். அந்த படம் அந்த நேரத்தில் நான் 10th 10 வயசு தான் இருக்கும். ஏவிஎம் ராஜேஸ்வரியில் தான் அந்த படம் பார்த்தேன். படம் வந்து பெரிய அளவில் அந்த படம் போகல. தலைவர் வந்து கேமியோ ரோல் பண்ணியிருந்தார் அந்த படத்தில். அந்த படமும் ஒரு நல்ல மெசேஜ் சொன்ன படம் தான். ஆனால் படம் எதிர்பார்த்த அளவுக்கு போகல அந்த படம்.
ஓகே, பாஷா,
பாஷாலாம் தலைவரை அப்படி என்ன சொல்கிறது, தலை நிமிர வச்ச படம் அந்த படம்லாம். நான்லாம் இதே டி நகர் ஸ்கூலில் தான் படித்தேன். 6வது படிச்சுட்டு இருந்தேன். 6வது படிச்சுட்டு இருக்கும்போது ஸ்கூல் கட் பண்ணி போய் பார்த்துட்டு வந்த படம் அந்த படம்லாம். பாஷா படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். 96ன்னு நினைக்கிறேன். 95 or 96ல் ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நான் உதயம் தேட்டரில் அந்த படம் பார்த்தேன். கிட்டத்தட்ட நான் வந்து நிறைய அந்த டைமில் நிறைய டைம் பார்த்த படம் வந்து பாஷாவும் பாபாவும் நிறைய டைம் பார்த்தேன். பாஷா படம் வந்து சிடியில் பார்த்தேன். பாபா படம் வந்து தேட்டர்லேயே போய் இந்த அது வந்து ஒரு எனக்கு அந்த பாபா படம் கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு கொஞ்சம் ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் இருக்கனால இந்த பாபா படம் எனக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும். நான் முத முதல்ல தலைவருக்குன்னு போட்ட டேட்டுவே பாபா சிம்பிள் தான் போட்டேன். நிறைய பேர் சொன்ன பாலிடிக்ஸாக போட்டிருக்கா அப்படின்னு. பாலிடிக்ஸாக போடல, அது பாபா சிம்பிள் எனக்கு அந்த ஆன்மீகத்தில் ஒரு நாட்டம் இருந்ததுனால அந்த பாபா சிம்பிள் தான் முத முதல்ல போட்டேன். அதனால் பாபா படம் நிறைய தடவை பார்த்தேன்.
சந்திரமுகி,
சந்திரமுகி வந்து நான் யானையில் குதிரைன்னு எந்திரிப்புன்னு சொல்லி நிரூபித்த படம் அது. பாபா படம் அவ்வளோதான். அதாவது 2Kல நிறைய ஹீரோஸ் என்ட்ரி கொடுத்தாங்க. அஜித் சார், விஜய் சார்லாம் என்ட்ரி கொடுத்தாங்க. என்ட்ரி கொடுத்த டைமில் அவ்வளோதான், இவர் வயசாகிருச்சு, முடிஞ்சு போச்சு, ரஜினியெல்லாம் இனிமேல் படம், அதாவது ரஜினி சாருக்கெல்லாம் இனிமேல் படம் ஓடாது அப்படின்னு சொன்ன டைமில் அவர் சொன்னார். ஆனால் அந்த மாதிரி சொல்கிறதுக்கெல்லாம் எந்த ஒரு ஹீரோவுக்கும் கட்ஸ் வேணும். படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி ஆடியோ லாஞ்சிலே சொன்னார், நான் யானை இல்லை குதிரை, யானை உளுந்தா எந்திரிக்க நேரமாகும், குதிரை உளுந்தா டக்குன்னு எந்திரிக்காரு. அதே டைலாக்கை அவரே சொன்னார். படத்தோட சில்வர் ஜூப்ளியில் அவர் சொன்னார். அன்றைக்கி சொன்னேன்னா நான் இன்னைக்கு செஞ்சேன், நான் சொல்கிறது தான் செய்வேன், செய்கிறது தான் சொல்வேன்.
சிவாஜி,
சிவாஜி சவுத் இந்தியாவில் முத முதல்ல அண்டர் குரூப் பண்ண மூவி. அந்த படம் எப்படி சொல்கிறதுனா, அந்த படம் மாதிரி இன்னொரு படம் என் தலைவரோட படம் வரல. பேட்டை வந்தது, ஜெயிலர் வந்தது. ஆனால் ரஜினிசம் ஃபுல் அண்ட் ஃபுல் ரஜினிசம்னா சிவாஜி மூவி தான். சந்திரமுகி கூட நம்ம வந்து ஒரு ஹாரர் மூவி மாதிரி அப்படி போயிடும். சிவாஜி மூவி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ரஜினிசமாக இருக்கும். அந்த ஸ்டைலு, அந்த இது, அதாவது இப்போ சொல்லுவாங்க தலைவர் சொட்ட சொட்டன்னுவாங்க. மொட்டை அடிச்சு தான் வந்தார், எவ்வளோ கெத்தாக இருந்தார், அதுதான் தலைவர்.
முடியை வச்சு தான் தலைவர் கிடையாது, தலைவர் வச்சு தான் முடியே.
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல பியூர் ரஜினிசம், தலைவர் ஃபேனாக பண்ணுறதுன்னு, சிவாஜி, பேட்டை, ஜெயிலர், எது இதில் நம்பர் 1?
ஆமாம் ஆமாம். ம் ம் ம்.
3 படத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் பியூர் ரஜினிசம் சிவாஜி தான்.
சிவாஜி தான், சிவாஜி தான்.
அப்போ நிறைய பேர் பேட்டை சொல்லுவாங்க நான் கேட்கும்போது.
பேட்டை சொல்லுவாங்க. பேட்டை வந்து ஃபேன் பாய் சம்பவம்னு சொல்லலாம். பியூர் அண்ட் பின் ரஜினிசன் சொல்ல முடியாது. ஏன்னா அதோட என்ன சொல்கிறது, அதர் மூவியோட சிங்க் இருக்கும் கொஞ்சம்.
ஸ்டோரி லைனு
பார்த்தீங்கன்னா அந்த அதே மிஸ் அதே ஸ்கூல் பசங்க சுற்றி நிற்கிறீங்க அந்த டைலாக்லாம் ராஜா ராஜாவில் பார்த்தது. அதாவது எப்படி சொல்கிறது, இப்போது குட் பேட் அக்லி எப்படி பண்ணாங்க அந்த மாதிரி இருக்கும்.
அந்த மாதிரி.
அது ஃபேன் பாய் சம்பவம்னு சொல்லலாம். பக்கா ஃபேன் பாய் சம்பவம்னா கார்த்திக் சுப்புராஜ் அடிச்சுக்க முடியாது. அந்த கார்த்திக் சுப்புராஜ் அவர் வந்து தரமாக செஞ்சுட்டு போனார். ஏன்னா நாங்களாம் பேட்டை படம் வந்த டைமில் தலைவருக்கு 72வது பிறந்த நாள் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆச்சு. எங்கள் ஊரில் 72 பொங்கல் வச்சுருந்தோம் தேட்டருக்கு முன்னாடி. பொங்கல் வச்சு ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது நான் உட்காந்து ஒரு ஆள்கிட்ட புலம்பிட்டு இருக்கேன். சார் சோசியல் மீடியாலெல்லாம் பயங்கரமாக பேசிட்டேன் சார், விசுவாசமாக பேட்டையா அப்படின்னு. ஓடலைன்னா நம்மளாம் தலையை காட்ட முடியாது சார் வெளியேன்னு. அந்த ஆள் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார். அவர் கான்ஃபிடென்ட் இல்லாமல் இப்போ இறக்குவார், இறக்கிருக்காரு பாரு படம் எப்படி இருக்கும் அப்படின்னு. ஆனால் அதே மாதிரி படம் ஃபஸ்ட்டு ஓப்பனிங்லேயே வேறு லெவலில் இருந்தது பேட்டை. பக்கா ஃபேன் பாய் சம்பவம்னா பேட்டை தான்.
ஜெயிலர் இருக்குல்ல, ஜெயிலரோட கலெக்ஷன், வசூல், சாதனை இதெல்லாம் ஒரு பக்கம்.
ஆமாம். ம்.
இன்னொன்று பக்கா கமர்ஷியலாக பண்ணி அதுவும் சொன்னாங்கல்ல, அண்ணாத்த படம் வந்தப்போ கொஞ்சம் இதாக அவ்வளோதான்ப்பா அப்படின்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
திருப்பி இதில் கொடுத்த அந்த கம்பேக்குன்னு ஒன்று இருக்குல்ல.
ஆமாம். அண்ணாத்த மூவி என்ன சொல்லணும்னா 1, 2 ரீசன் சொல்லலாம். அண்ணாத்த மூவி வந்து வந்த டைமில் கொரோனா டைம். கொரோனா டைமில் அந்த அளவுக்கு க்ரௌடு போகல தேட்டருக்கு. ரெண்டாவது வந்து நேற்று தான் இன்ஸ்டாவில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தெலுங்கு ஃபேன்ஸு வந்து ஒரு தமிழ் ஃபேன் கிட்டே கேட்பாங்க, உங்கள் படம் மட்டும் எப்படி 1000 கோடி அடிக்குது, எங்கள் படம் மட்டும் ஏன் இப்படி போகவே மாட்டேங்குது, நீங்கள் எப்படி படம் பார்ப்பீங்க தெலுங்கு ஃபேன் கேட்டாங்க. தெலுங்கு ஃபேன் கேட்பாங்க, ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் படம் பார்க்க போக மாட்டோம், முதல்ல ரிவ்யூ பார்ப்போம், அப்புறம் பக்கத்து வீட்டுக்காரன் சொல்கிறது கேட்போம், அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருக்க யாராவது பார்த்துட்டாங்க அவங்க சொல்கிறது கேட்போம், அதுக்கப்புறம் தான் நாங்கள் படமே போய் பார்ப்போம் அப்படின்னு. அவன் சொல்ல மாட்டேன். அண்ணாத்துக்கு முதல்ல நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்துட்டாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ரிவ்யூ கொடுத்துட்டாங்க. ரிவ்யூ கொடுத்துட்டு ரெண்டாவது படமும் என்ன சொன்னாங்கன்னா, ரஜினியோட இது இருந்தது, இருந்தாலும் ரஜினி வந்து அந்த மாதிரி, அதாவது முள்ளு மலரும் அந்த டைமில் பார்த்த ரஜினியை திரும்ப பார்த்து ரொம்ப நாள் ஆனனால மக்கள்னால அப்செட் பண்ண முடியல. ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்த அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பாஷா அந்த சாரி கபாலி படம் பார்த்தீங்கன்னா பாஷா மாதிரி இருக்கும் அப்படியே சொல்லி சொல்லி அந்த மைண்ட் செட்டில் போய் பார்த்தனால இந்த குமுதவழியை தேடி போகும்போது போர் அடிச்சிச்சு படம். அது என்னன்னா அந்த மைண்ட் செட்டோட போய் படம் பார்த்தா தான் இதாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு டீசர் போடும்போது சரி, ஃபஸ்ட் லுக்கு போஸ்டர் போடும்போது சரி, தலைவர் அருவாளோட வர்றது, அண்ணாத்த அந்த மியூசிக் போடுறது, பிஜிஎம் போடுறது எல்லாம் பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் மூவியாக தான் எதிர்பார்த்து போனவங்களுக்கு அது கொஞ்சம் என்ன சொல்கிறது சென்டிமெண்ட்டாக இருந்தாலும் கொஞ்சம் இதாகலை.
சென்டிமெண்ட்டா
மற்றபடி அண்ணாத்த படம் என்ன நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. எங்களை பொறுத்த மட்டும் தலைவர் எப்படி நடித்தாலும் நாங்கள் பார்ப்போம்.
ஜெயிலர் பற்றி சொல்லுங்க.
ஜெயிலர் பற்றி சொன்னால் நீங்கள் சொன்ன மாதிரி தான், அண்ணாத்த படம் ஃப்ளாப்பு, நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்னு சொல்கிற அளவுக்கு வந்ததுக்கப்புறம் அதான் தலைவர் சந்திரமுகியில் சொன்ன யானை இல்லை குதிரைன்னு சொல்லி அடித்த படம் தான் ஜெயிலர் படம். அதான் அந்த படம்லாம் பார்க்க போகும்போதெல்லாம் நாங்களாம் பயங்கரமாக ரிவ்யூ கொடுத்துட்டு போயிட்டோம். தேட்டரு வேலையெல்லாம் தலைவர் தான், தலைவர் அடிச்சிக்க முடியாது, அது எல்லா படத்துக்கும் நாங்கள் சொல்கிறது தான், அதை மாதிரி சொல்லிட்டு போயிட்டோம். உள்ளே போய் உட்காந்துட்டு நாங்கள் வேண்டாத கடவுளை கிடையாது. படம் பார்த்துட்டு இருக்கும்போது எப்படி படம் வரப்போதோ, வெளியே போனால் கிளி கிளின்னு கிழிச்சிடுவானுங்களேன்னு. ஆனால் படம் ஃபஸ்ட்டு அந்த ஓப்பனிங் 2-3 சீன்லேயே எங்களுக்கு புரிஞ்சிருச்சு, நெல்சன் ப்ரூவ் பண்ணிட்டாரு, படம் பக்கா இது. அது ஜெயிலரும் ஒரு ஃபேன் பாய் சம்பவம் தான். ஜெயிலர் வந்து பக்கா ஃபேன் பாய் சம்பவம் தான்.
லால் சலாம் பற்றி சொல்லுங்க.
லால் சலாம் வந்து முஸ்லீம் சகோதரர்களுக்காகவே பண்ண படம்னு சொல்லலாம். தலைவர் வந்து அதை ஒரு பர்டிகுலர் ரீஜியன் மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவார், அவர் சங்கி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்க வாயெல்லாம் அடைக்கிற மாதிரி அந்த படம் பண்ணியிருந்தது. நல்ல மெசேஜ் சொன்ன படம் தான். ஆனால் என்ன, தலைவர் வந்து கேமியோ ரோலில் தான் பண்ணியிருந்தார். அப்போ பெரிய அளவில் போகல, அவ்வளோதான் சொல்லலாம். அவர் வந்து 50 வருஷம் நடிச்சிட்டாரு. 50 வருஷம் நடித்ததுக்கு ஒரு பாராட்டு விழான்னு வைக்கலான்னு எல்லாருமே போய் கேட்டாங்க. ஆனால் அந்த பாராட்டு விழான்னு வேணான்னு சொல்கிறாரு நிறைய பேர் கேட்டதுக்கு. அது அவர் ஒரு பெருந்தன்மையை காட்டுது. இந்த பாராட்டு விழா எனக்கு வேண்டாம், 50 வருஷம் நான் நடிச்சதுக்கப்புறமும் எனக்கு வேண்டாம், அந்த பாராட்டு விழாலாம் வேண்டாம், நான் ரசிகர்கள் நீங்கள் போதும் அப்படின்றாரு. அது அவரோட பெருந்தன்மையை காட்டுது. ஆனால் எல்லா ரசிகர்களும் சேர்ந்து அதை ஒன்று வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. வைப்பாங்க, கண்டிப்பாக வைப்பாங்க. இப்போ என்னோடய சீனியர்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து கண்டிப்பாக என்னுடைய வெறி பிடிச்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, கண்டிப்பாக வைப்பாங்க, அது வைப்பாங்க. இந்த நேரத்தில் அவருக்கு நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, அவருக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. இதே மாதிரி இன்னும் ஆரோக்கியமாக இருக்கணும், இன்னும் பல வெற்றி படங்கள் கொடுத்து எங்களை மகிழ்விக்கணும்.
Thank you, உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்து நீங்கள் பேசினதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.